Chennai nungambakkam த்துல மயக்க ஊசி போட்டு ஒரு 8 வயசு சிறுமிய பாலியல் பலாத்காரம் பண்ணிருக்கான் போலீஸ் எஸ்ஐ ஒருத்தன். பாதிக்கப்பட்ட அந்த 8 வயது சிறுமிக்கு அம்மா இல்ல, அப்பாவும் தாத்தாவும் மட்டும்தான். அந்த சிறுமி nungambakkam த்துல இருக்க ஒரு அரசு பள்ளியில 3ஆம் வகுப்பு படிக்கிறாங்க. இந்த குழந்தை வீட்டு முன்னாடி விளையாண்டுட்டு இருக்கு. ரொம்ப நேரம் குழந்தைய காணான்னு அவங்க அப்பாவும் தாத்தாவும் nungambakkam முழுவதும் தேடி இருக்காங்க. nungambakkam த்துல இருக்க லேக் ஏரியா பகுதியில ஒரு வீட்டுல சிறுமி மயங்கி கிடந்திருக்காங்க. அந்த வீடு யாரோடதுன்னா ஆயுதப்பட போலீஸா இருக்க சப் இன்ஸ்பெக்டர் ராஜுவோட வீடு. ஏங்க எங்க பொண்ணு இங்க மயக்கத்துல கிடக்காங்கன்னு அப்பாவும் தாத்தாவும் அவங்க கிட்ட கேட்கும் போது வீட்டுல இருந்தவங்க அவங்க 2 பேரையும் சரமாரியா அடிச்சிருக்காங்க. அந்த குழந்தைய மீட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்திருக்காங்க. கண் விழித்த சிறுமி கொடுத்த வாக்குமூலத்துல என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் வெளியில விளையாடிட்டு இருந்தேன், என்னை கூட்டிட்டு போய் மயக்க ஊசி போட்டு என்ன பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டாங்கன்னு அந்த சிறுமி அழுதுகிட்டே சொன்னப்போ அந்த பிரச்சனை பெரிய விஸ்வரூபம் ஆயிருச்சு. சும்மா பேருக்கு nungambakkam போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணிருக்காங்க. பாதிக்கப்பட்ட குழந்தை எப்படிங்க போய் சொல்லும்? அடுத்தவங்க மேல பழி சொல்றதுக்கு அந்த பொண்ணுக்கு என்ன ஆசையா என்ன? இந்த ஆட்சியில பெண் குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை அதிகமா நடக்குது. ஆனா குற்றவாளிகள் மேல வழக்கு பதிய ரொம்ப யோசிக்குது இந்த விடியா திமுக அரசு. இந்த வழக்குலயாவது சரியான நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்ல இதையும் மத்த வழக்கு மாதிரி தட்டி விட்டு போவாங்களான்னு பாக்கலாம். இப்படி நிர்வாக திறனற்ற இந்த திமுக அரசை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.